விருதுநகர் சிவகாசி சாலையில் தனியார் அமைப்பு ஒய்ஸ் மகளிர் சங்கம் சார்பில் 20ஆம் ஆண்டு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தனிநபர் நடனம், குழு நடனம் என இரு பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டன. வயது அடிப்படையில் போட்டிகள் தனிநபருக்கு 7 பிரிவுகளாகவும், இருவர் நடனம் 4 பிரிவுகளாகவும் நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த எல்கேஜி முதல் கல்லூரி பயிலும் மாணவிகள் வரை 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விதவிதமான பரதநாட்டியம் நடத்தினர். இது பார்ப்போர் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. ஒவ்வொரு பிரிவு போட்டியிலும் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மகளிர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.